வருகின்ற ஏப்ரல் பதினாலு முதல் தமிழ் புத்தாண்டு காலத்தில் மீன ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களெல்லாம் இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. சனி பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுவார், வீண் அலைச்சல்கள் ஏற்படுத்துவார் வேலைகளில். அதே சமயம் புதிய சொத்துக்களை வாங்க வச்சு வீண் விரயங்களை உண்டு பண்ணுவார். இருந்தாலும் உங்களுக்கு ராகு கேதுவோட சஞ்சாரத்தினால உங்களோட செல்வாக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் உயர போகுதுங்க. குருவோட பார்வையும் செவ்வாயோட பார்வையும் உங்களுக்கு திருமண வயதில் இருக்கீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் திருமண முயற்சிகள் எல்லாமே கைகூடி வரக்கூடிய காலமாக அமையும். பொதுவாக பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு திருமண யோகம், குழந்தை பாக்கியம்லாம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டுங்க. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் எல்லாமே படிப்படியாகவே விலகிரும். அதனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்குமே அச்சப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை நீங்கள் ஆடம்பரமாக செலவு பண்ணுற அளவுக்கு சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் உங்களுக்கு வாரி வழங்க போகிறாங்க. இருந்தாலும் நீங்கள் கவனமாக செலவு பண்ணுறது சிறப்பு. இன்னைக்கோட நம்ம பன்னெண்டு ராசிக்கும் தமிழ் புத்தாண்டு பலன்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். மீண்டும் வேற ஏதாவது ஒரு காலகட்டத்தில் உங்களை காணொளியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் உதயசங்கர். நன்றி.